ஹலோ வணக்கம். இன்றைக்கி எளிமையான முறையில் பாஸ்தா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாஸ்தா வச்சுருக்கேன், சில்லி ஃப்ளேக்ஸ் வச்சுருக்கேன், நெய் வச்சுருக்கேன், கார்லிக் சின்ன சின்னதாக கட் பண்ணது, வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ணலான்னா பாஸ்தாவை வேக வச்சுக்கலாம். வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். வேக வைக்கும்போதே கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ இது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். நம்ம இந்த சைட் தாளிப்புக்கிட்ட வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கீ ஊற்றிட்டேன். இப்போ கார்லிக் போட்டுட்டேன். கார்லிக் போட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம பொடி பொடியாக கட் பண்ண ஆனியன் இருக்குல்ல, வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து ரெண்டையும் வதக்கிட்டு நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு கொஞ்சம். இப்போ வந்து நான் ஒரு ஸ்பூன் மைதா சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு டம்ளர் பால் வந்து காய்ச்சின பால் எடுத்துக்கிட்டேன். அதை இதோட மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட போகிறேன். இப்போ ஒரு நம்ம இதெல்லாம் ஊற்றிட்டு கிண்டும் போது ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு திக்கான இது வரும்போது நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் வச்சுருக்கோம்ல, மிளகு வத்தலை நல்லா அரைச்சிது ஒன்றா ரெண்டாக அரைச்சி அதை இது மேலே தூவி விட்டுக்கிறேன். அவ்வளோதான். இது காரம் அவ்வளோக்கா இருக்குது. இது குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கிட்டேன் இதுக்கு தேவையான அளவு. இப்போ அந்த வேக வச்ச பாஸ்தா இருக்குல்ல, அதை நல்லா தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டா சுவையான பாஸ்தா நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இதை நம்ம குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்திங்களா, நல்ல ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்பவே நல்லா இருக்குது. இதில் காரம் இருக்காது. காரன்றது அந்த சில்லி ஃப்ளேக்ஸ் மட்டும்தான். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Subscribe பண்ணுங்கள்.